தைப்பூசத்தன்று இப்படி வழிபாடு செய்தால் நினைத்தது அப்படியே நடக்கும். தவற விட்டுடாதீங்க. தமிழ் மாதமான தை மாதத்தில் வரும் தைப்பூசம் முருக பக்தர்களுக்கு மிக முக்கியமான புனித நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முறையாக வழிபாடு செய்தால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி, நிம்மதி, செல்வம் கிடைக்கும் என ஆன்மீக அறிஞர்கள் கூறுகின்றனர். அதனால் தைப்பூசத்தன்று கடவுளை எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. தைப்பூச நாளில் அதிகாலை எழுந்து முதலில் உடலை தூய்மைப்படுத்தி குளிக்க வேண்டும். சுத்தமான வெளிர் நிற ஆடைகளை அணிவது சிறந்ததாக கருதப்படுகிறது. வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றி மனதை அமைதியாக்கி வழிபாட்டை தொடங்க வேண்டும். இந்த நாளில் மன தூய்மை உடல் தூய்மையை விட முக்கியம் என்று கருதப்படுகிறது. பின்னர் முருகப்பெருமானுக்கு பிடித்த பூக்கள், பழங்கள், பால், தேன், பஞ்சாமிர்தம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக வேலாயுதத்திற்கு மலர் சாத்தி ஓம் சரவணபவாய நமக என்ற மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் சிறப்பாகும். இதனால் மன அமைதியும் தைரியமும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. தைப்பூச நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வது கூடுதல் பலன் தரும் என ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. சிலர் முழுநாள் விரதம், சிலர் பழ விரதம், பால் விரதம் போன்றவற்றை கடைபிடிக்கின்றனர். விரதம் என்பது உடல் கட்டுப்பாட்டை விட மன கட்டுப்பாட்டை வளர்ப்பதே முக்கிய நோக்கமாகும். இந்த நாளில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மிகுந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. கோவிலில் நடைபெறும் அபிஷேகம், வேல் வழிபாடு, தீபாராதனை ஆகியவற்றில் கலந்து கொள்வது சிறந்தது. முடிந்தவர்கள் காவடி எடுத்து அல்லது நேர்த்திக்கடன் செலுத்தியும் வழிபடலாம். மேலும் தைப்பூச நாளில் தர்மம் செய்வது மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், அன்னதானம் செய்தல், தண்ணீர், உடை, கல்வி உதவி போன்றவற்றை வழங்குதல் ஆகியவை முருகன் அருளை மேலும் பெருக்கும் என்று கூறப்படுகிறது. தைப்பூசத்தன்று கோபம், பொய், தீய எண்ணங்கள், தவறான பழக்கங்கள் ஆகியவற்றை தவிர்த்து நல்ல எண்ணங்களுடன் நாளை கழிப்பது மிக முக்கியம். இன்று நான் நல்ல மனிதனாக இருப்பேன் என்ற தீர்மானத்துடன் வழிபாடு செய்தால் முருகப்பெருமானின் அருள் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருக்கும் என்பதே ஆன்மீக நம்பிக்கை.